வணக்கம். நம்ம கிட்ட இருக்கிற கோபம், ஆசை மாதிரியான பயங்கர சக்தி வாய்ந்த உணர்ச்சிகளை சும்மா அடக்கி வைக்காம அது ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியா மாத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது வெறும் கற்பனை இல்ல. இன்னைக்கு உன்னதமாக்குதல் அப்படிங்கிற சுயமாற்றத்துக்கான ஒரு ரொம்ப ஆழமான கருத்து நாம பார்க்க போறோம். வாங்க, இத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். நாம பார்க்க போற இந்த முழு விளக்கமும் இந்த ஒரே ஒரு பக்கத்திலிருந்து தான் வருது. இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் நூல்ல இருந்து எடுத்தது. பாருங்க, ஒரு சின்ன பக்கத்துல எவ்ளோ பெரிய ஞானம் அடங்கியிருக்குன்னு. இதுதான் இதோட மைய கொள்கை. இது வெறும் ஆன்மீக ரீதியான ஒரு யோசனை மட்டும் இல்ல, இது இயற்பியலோட ஒரு அடிப்படை விதியும் கூட. வெப்பம் ஒளியா மாறுது, ரசாயன ஆற்றல் இயற்கை ஆற்றலா மாறுது. இந்த மாதிரி விஷயங்களை நாம இயற்கையிலயும் சரி, அறிவியல்லையும் சரி, எல்லா இடத்துலயும் பாக்குறோம் இல்லையா? இப்போதான் ஒரு ரொம்ப ஆழமான கேள்வி வருது. இந்த ஆற்றல் மாற்ற விதிங்கிறது வெளியில இருக்கிற உலகத்துக்கு மட்டும்தானா, இல்ல நம்மளோட உள் உலகமான நம்ம உணர்ச்சிகளுக்கும் எண்ணங்களுக்கும் இது பொருந்துமா? இந்த வேதாந்த உரை என்ன சொல்லுதுன்னா, ஆம், கண்டிப்பா பொருந்தும்னு சொல்லுது. சரி, முதல்ல இந்த யோசனையோட அடித்தளம் என்னன்னு பாப்போம். இது ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் இல்ல. இயற்கையிலையும் அறிவியல்லையும் நாம பாக்குற ஒரு உலகளாவிய கொள்கைய அடிப்படையா வச்சதுதான். இது வெறும் ஒரு உருவகம் கிடையாது. ஒரு விதை எப்படி மரமா மாறுதோ, அறிவியல் எப்படி அணுவ பிளந்த ஆற்றல உருவாக்குதோ, அதே மாதிரி மனுஷனாலையும் தன்னோட உள் ஆற்றல்களை உணர்வுபூர்வமா மாத்திக்கிற திறன் இருக்கு. இது நமக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய சக்தி. சரி, இந்த உள்ளாற்றலை மாற்ற செயல்முறைக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் உன்னதமாக்குதல். இது வெறும் அறிவியல் விதி மட்டும் இல்ல, இது ஒரு நுட்பமான கலை. அப்போ உன்னதமாக்குதல்னா என்ன? நம்ம கிட்ட இருக்கிற கோபம் அல்லது காமம் மாதிரியான சக்தி வாய்ந்த அடக்க முடியாத உணர்ச்சிகளை எடுத்து அதை வெறுமனே அடக்காம ஒரு உயர்ந்த இலக்கு நோக்கி திருப்புறது தான் இது. ஒரு சிற்பி ஒரு கரடுமுரடான கல்ல ஒரு அழகான சிலையா மாத்துற மாதிரி தான். இங்க ஒரு ரொம்ப முக்கியமான வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அடக்கிறதுக்கும் உன்னதமாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்னு. அடக்குறதுங்கிறது ஒரு பந்த தண்ணி கடியில அழுத்தி வைக்கிற மாதிரி. கொஞ்சம் கவனம் சிதறினாலும் அது இன்னும் அதிக விசையோட மேல வரும். ஆனா உன்னதமாக்குறது அப்படி இல்ல. அது அந்த ஆற்றலை ஒரு நீர்மின் நிலைய மாதிரி பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமான ஒன்னா மாத்துறது. இந்த கருத்தை இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க இந்த மூல நூல் ரெண்டு சக்தி வாய்ந்த உதாரணங்களை கொடுக்குது. அதுல முதலாவது காமம். நம்ம சமூகம் இத பெரும்பாலும் ஒரு எதிர்மறையான விஷயமா பார்த்தாலும் இந்த உரை இத ஒரு மிகப்பெரிய ஆற்றலோட மூலமா அணுகுது. பாருங்க, ஒரே ஆற்றல் தான், ஆனா அது ரெண்டு வெவ்வேறு திசையில பயணிக்க முடியும். ஒரு பாதை அதுக்கு அடிமையாகி தன்னைத்தானே அழிச்சுக்கிறது. இன்னொரு பாதை அதே ஆற்றலை திசை திருப்பி மனித குலத்துக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு தீவிரமான ஏக்கமாவும் ஒரு உந்துதலாவும் மாத்துறது. இங்க அந்த ஆற்றலை நாம அழிக்கல, அதோட நோக்கத்தை உயர்த்துறோம். இப்போ ரெண்டாவது உதாரணத்துக்கு வருவோம், கோபம்.
இதுவும் நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு உணர்ச்சி தான். இதையும் நம்மால மாத்த முடியும்.
இந்த உரை கோபத்தோட அழிவு சக்தியை கண்டிப்பா ஒத்துக்குது. அது நம்மள கட்டுப்படுத்த ஆரம்பிச்சா அதுதான் நம்மளோட முத எதிரி. ஆனா அது கதையோட ஒரு பாதி மட்டும்தான். அப்போ மீதி பாதி என்ன?
கோபத்தை மாத்துற வழி ரொம்பவே ஆழமானது. மத்தவங்க மேல கோபப்படுறதுக்கு பதிலா அந்த கோபத்தை நமக்குள்ள திருப்பி நம்மளோட சொந்த வரம்புகள் மேலையும் நம்மளோட சராசரித்தனம் மேலையும் கோபப்படணும். அந்த கோபத்தோட நெருப்ப நம்மள நாமே மேம்படுத்திக்க ஒரு எரிபொருளா பயன்படுத்தணும். இப்படி செய்யறது கோபத்தை சுய முன்னேற்றத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாத்துது. இதெல்லாம் கடைசியா எங்க போகுது? உன்னதமாக்குதங்கிற இந்த கலைய பயிற்சி பண்றதோட இறுதி பலன் என்ன? அதுதான் நம்மளோட கடைசி பகுதி.
இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வாக்கியம் பாருங்க. நாம நம்ம இயல்புகளோட கைதிகள் கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற மூலப்பொருட்களை வச்சு நம்மள நாமே ஒரு சிறந்த வடிவமா செதுக்கிக்கிற திறன் நமக்கு இருக்கு.
இதோ, இதுதான் இந்த முழு உரையின் மையக்கருத்து. சுய முன்னேற்றத்துக்கான சாவி நம்ம கிட்ட இருக்கிற விரும்பத்தகாத பகுதிகளை அழிக்கிறதுல இல்ல, மாறாக அதோட ஆற்றலை மாத்துறதுல தான் இருக்கு. அதனால நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்க கோபத்தையோ அல்லது காமத்தையோ எதிரியா பார்க்காதீங்க. அதை அடக்க முயற்சிக்காதீங்க. அதுக்கு பதிலா அதையெல்லாம் சக்தி வாய்ந்த ஆற்றல் மையங்களா கருதி அந்த சக்தியை நீங்க எங்க செலுத்த விரும்புறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. இந்த ஆய்வை முடிக்கும்போது நான் உங்களை இந்த ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். உங்க வாழ்க்கையில எந்த உணர்ச்சி அல்லது உந்துதல் வெறும் மூல ஆற்றலா இருக்கு? அத ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக நீங்க எப்படி உன்னதமாக்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.